உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ திருப்பதியில் ஆன்லைனில் வந்து எப்படி முந்நூறுபா டிக்கெட் புக் பண்ணுறது, ரூம் எப்படி புக் பண்ணுறது, சேவா டிக்கெட் எப்படி புக் பண்ணுறது, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
மறக்காமல் மேலே இருக்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
கூகுளில் போய்ட்டு TTD சேவா ஆன்லைன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இப்போது TTD வெப்சைட்குள்ளே போவோம். ஆல்ரெடி நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை கொடுத்து லாகின் பண்ணலாம். இப்போ நான் வந்து புதுசாக எப்படி லாகின் ஐடி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு கீழே வந்து சைன் அப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் இந்த பேஜ்குள்ளே வரும். இதில் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிடுங்க. கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் உங்கள் first name, last name, mobile number, address, state, அப்புறம் ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் தான் கேட்பாங்க. மோஸ்ட்லி ஆதார் கார்டு தான் இப்போ கேட்குறாங்க. யூசர் நேம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற இமெயில் ஐடி தான், அதை மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு பாஸ்வேர்டு நீங்கள் க்ரியேட் பண்ணிவிட்டு கண்டினியூ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் இமெயில் ஐடிக்கு ஒரு ஆக்டிவேஷன் லிங்க் வரும். உங்கள் அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆகிடுச்சின்னு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் லாகின் ஐடியை வச்சு பாஸ்வேர்டை வச்சு இப்போ வந்து லாகின் பண்ணுங்கள். உங்கள் பாஸ்வேர்டை நீங்கள் மறந்துட்டிங்கன்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் பிஃபோரே வந்து பிளான் பண்ணிவிட்டு அட்வான்ஸாக புக் பண்ணிவிட்டு போனீங்களா சாமி வந்து கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக ஃபேமிலியோடு போயிட்டு நீங்கள் எந்த கஷ்டமும் இல்லாமல் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இப்போது லாகின் ஆகணும் இந்த பேஜுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா சர்வீசஸில் வந்து ஸ்பெஷல் என்ட்ரி தர்சன், அக்காமடேஷன் அந்த மாதிரி நிறைய இருக்கும். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்படி special entry three hundred rupees ticket book பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதில் வந்து டேட் ஸ்லாட்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் க்ரீனில் இருக்கிறதெல்லாம் அவைலபிள், ரெட்டில் இருக்கிறதெல்லாம் not available, ப்ளூவில் வந்து இன்னும் வந்து குவார்ட்டர் ரிலீஸ் பண்ணலன்னு அர்த்தம். இதில் உங்களுக்கு எந்த டேட் கன்வீனியன்ட்டோ க்ரீனில் இருக்கிறதுல பார்த்து செலக்ட் பண்ணிவிட்டு எத்தனை பேரும் மேக்ஸிமம் பத்து பேர் வரையும் நீங்கள் புக் பண்ணலாம். அதுக்கு எக்ஸ்ட்ரா லட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு நபருக்கு வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரா லட்டு, அது மாதிரி நீங்கள் பத்து பேர் போனீங்கன்னா இருபது லட்டு எக்ஸ்ட்ரா, அதையும் சேர்த்து ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். எந்த ஆப்ஷன் உங்களுக்கு வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த கண்டினியூ அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உண்டி ஆஃபரன்ஸ், நீங்கள் ஏதாவது சாமிக்கு காணிக்கை செலுத்தணும்னு விரும்புனீங்களா அந்த உண்டி ஆப்ஷனில் வந்து உங்கள் அமௌண்ட்டை போட்டு எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டு இப்போ அந்த கண்டினியூ கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து இன்னொன்று கேட்டிருக்காங்க, book for self, book for others. உங்களுக்காக நீங்கள் பண்ணிங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸுக்கோ பண்ணிங்கன்னா அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த பேஜுக்கு வரும். அதில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். எல்லாத்தையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு அதோட டிக்கெட் காஸ்ட் எல்லாம் வந்துடும். கண்டினியூ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பேமெண்ட் கேட்வே பேஜுக்கு வந்துடும். அதில் வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கிரெடிட் கார்டில் பண்ணுறது மூணு கேட்வே கொடுத்துருக்காங்க. நெட் பேங்கிங்கில் பண்ணலாம். அதில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேமெண்ட் கேட்வேக்கு போகும். அதில் பார்த்தீங்கன்னா debit card, credit card, debit card plus A T M, internet banking, எந்த ஆப்ஷனில் நீங்கள் பேமெண்ட் பண்ணணும் அதை செலக்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் பேமெண்ட் ஆனதும் டிக்கெட் ஜென்ரேட் ஆகும். டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் போய்ட்டு ரிசிப்ட் அதை கிளிக் பண்ணிங்கன்னா திரும்பவும் உங்கள் டிக்கெட்டை நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரூம் புக் பண்ணுறது எப்படி, அதாவது அக்காமடேஷன், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் அதே மாதிரி தான் க்ரீனில் இருக்கிறதெல்லாம் வேக்கண்ட்டாக இருக்குது, ரெட்டில் வந்து அவைலபிள் இல்லை. அதை வந்து நீங்கள் வந்து எது க்ரீனில் இருக்கோ அந்த டேட்டை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த டேட் கன்வீனியன்ட்டோ அதை செலக்ட் பண்ணி அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ரூம்ஸை வந்து கீழ் திருப்பதிலையும் புக் பண்ணலாம். அதுக்கான ஆப்ஷனும் அங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். மேல் திருப்பதிலையும் பண்ணலாம். ரூமோட டேரிஃப்ஸ்லாம் அப்படி டிஸ்பிளே ஆகும். உங்களுக்கு எந்த டேரிஃபில் வேணுமோ அவைலபிள் இருக்கோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி time slot, check in slot, இங்கே மூணு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த டைமில் நீ ரீச் ஆவீன்னு அதை பிளான் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு எத்தனை பேர் போவீங்க, மினிமம் ரெண்டு பேராவது இருக்கணும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த செக் பாக்ஸ் கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்காக ரூமை புக் பண்ணிடலாம். புக்கிங் ஃபார் செல்ஃப் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். வேறு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்னால் புக்கிங் ஃபார் அதர்ஸ் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அதை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போங்க. இப்போது மேண்டேட்ரி ஆக்கிட்டாங்க. கண்டிப்பாக ஆதார் கார்டு நீங்கள் கேரி பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி உங்கள் கூட யார் வந்தாலும் அவங்களும் ஆதார் கார்டு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். எல்லாத்துக்கும் இப்போ வந்து கட்டாயமாக்கிட்டாங்க. இப்போ இந்த பேஜுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ், டைம் ஸ்லாட்டு, எத்தனை பேர் வரீங்க எல்லாமே வந்துடும். அதை ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு உங்கள் பேமெண்ட் மோடை செலக்ட் பண்ணிவிட்டு பே நவ் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பேமெண்ட் கேட்வேக்கு வந்துடும். ஆஸ் யூஷுவல் தான். நீங்கள் எந்த மோடில் பே பண்ணுறீங்க அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் இதில் ஃபில் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அதே மாதிரி டிரான்சாக்ஷன்ஸில் போயிட்டு ரிசிப்ட் அதை கிளிக் பண்ணிங்க. உங்கள் டிக்கெட் இந்த மாதிரி ஜென்ரேட் ஆகிடும். அதில் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் தெளிவாக போட்டிருப்பாங்க, அதெல்லாம் படித்து பாருங்கள். இப்போது திரும்பவும் லாகின் பண்ணி உள்ளே போங்க. இது எதுக்குன்னா சேவா டிக்கெட்ஸ் அந்த ஆப்ஷன். திருப்பதியில் நிறைய சேவா சாமிக்கு பண்ணுறாங்க. குறிப்பாக ஊஞ்சல் சேவா, கல்யாணோத்சவம், அது மாதிரி நிறைய சேவாஸ் இருக்குது. அதுக்காக நீங்கள் லாகின் பண்ணுங்கள். திருப்பி போயிட்டு அந்த சேவா அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த பேஜுக்கு வந்துடும். ஆஸ் யூஷுவல் க்ரீனில் இருக்கிறதெல்லாம் அவைலபிள், ரெட்டில் இருக்கிறது அவைலபிள் இல்லை. நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துட்டு வேரிய சேவாஸ் இருக்குது. அதில் நீங்கள் போகணும்னு நினைக்கிற சேவா கிளிக் பண்ணிவிட்டு நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ் அதை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். மொபைல் ஆப்பும் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு TTD தேவஸ்தானம் சார்பில் வெளியிட்டிருக்காங்க. அது கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதுக்கான லிங்க்கை கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜுக்கு வரும். அதில் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும், டைம் ஸ்லாட், டிக்கெட் காஸ்ட் எல்லாமே. அதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துட்டு கண்டினியூ அதை கிளிக் பண்ணுங்கள். ஆஸ் யூஷுவல் பேமெண்ட் கேட்வேல போயிட்டு பேமெண்ட் பண்ணதும் இந்த ரிசிப்ட் டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டிக்கெட் இப்படி ஜென்ரேட் ஆகிடும். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.